அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொள்வதற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவர்களுக்கு மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு மானியம் வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்படும் மானியத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், யார் யார் இதற்காக விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு வழங்கக்கூடிய மானியத்திற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய அனைத்து தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot B C M B C M W dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம், அதாவது Department of Backward Class, Most Backward Class and Minority Welfare Department. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த இணையதளத்தில் தான் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக வழங்கக்கூடிய அனைத்து விதமான சலுகைகள், மானியங்கள் பற்றிய அறிவிப்புகள் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கடைசியில வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வாட்ஸ் நியூ அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. பலதரப்பட்ட புது அறிவிப்புகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மானியம் வழங்கும் திட்டம் பயணம் மேற்கொண்டவர்கள் பயன்பெற விண்ணப்ப படிவம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல்ல ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டவர்கள் மானியத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான அனைத்து வழிமுறைகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவமும் இந்த ஃபைல்லே கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க, அதாவது செய்தி குறிப்பு. தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினர் நல இயக்ககம் செய்தி குறிப்பு. ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு மானியம் வழங்கும் திட்டம். தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய அறுநூறு கிறிஸ்தவர்கள் பயனடையும் வகையில் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டு திரும்பிய ஐநூற்றி ஐம்பது கிறிஸ்தவர்களுக்கு நபர் ஒருவருக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் வீதம், ஐம்பது கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகளுக்கு நபர் ஒருவருக்கு அறுபதாயிரம் வீதமும் இசிஐ முறையில் நேரடியாக மானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவ மத பயனாளிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதற்கான விண்ணப்ப படிவத்தினை மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இயங்கும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம், சிறுபான்மையினர் நல அலுவலகங்களிலிருந்து கட்டணமின்றி பெறலாம். மேலும் W W W dot B C M B C M W dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை உரிய ஆவணங்களுடன் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமகால், பாரம்பரிய கட்டடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இவ்வாறு சிறுபான்மையினர் நல ஆணையர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவர்கள் இந்த மானியத்திற்காக விண்ணப்பிக்கலாம். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். சிறுபான்மையினர் நல இயக்ககம் தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டவர்கள் நிதி உதவி கோரும் விண்ணப்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்லே விண்ணப்பதாரரின் பெயர் எழுத வேண்டும். தந்தை அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, திருமணம் ஆனவரா ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. கன்னியாஸ்திரி அருட்சகோதரி ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. வசிக்கும் மாவட்டம், முழுமையான முகவரி தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரரின் புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். சமீபத்திய புகைப்படம் இங்கே ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு தொலைபேசி எண் அல்லது அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, ஆதார் எண், விண்ணப்பதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம், கன்னியாஸ்திரிகள் மற்றும் அருட்சகோதரிகளுக்கு ஆண்டு வருமானம் பொருந்தாது. மற்ற பொதுமக்கள் அனைவருமே ஆண்டு வருமானம் இங்கே பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக விண்ணப்பதாரர் நிதி உதவி கோரும் நபர்களின் விவரங்கள், யார் யார் இந்த புனித பயணம் மேற்கொண்டார்களோ அவர்களின் முழு விவரங்கள் இங்கே எழுதப்பட வேண்டும். பெயர், பிறந்த தேதி, ஆண் பெண், உறவு முறை, ஆதார் எண் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் கிறிஸ்தவ மதத்தவர் என்பதற்காக ஆதாரமாக இணைக்கப்பட்டுள்ள சான்று ஏதேனும் ஒன்று டிக் செய்யவும். பயணம் மேற்கொண்டவர் பெயர், கல்வி நிலைய மாற்றுச் சான்றிதழ், டிரான்ஸ்பர் சர்டிபிகேட் அல்லது வருவாய் அலுவலர் சான்று அல்லது திருமுழுக்கு சான்றிதழ் இவற்றில் ஏதேனும் ஒன்று டிக் பண்ண வேண்டும். அடுத்ததாக விண்ணப்பதாரர் கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரியாக இருப்பின் அதற்கு ஆதாரமாக இணைக்கப்பட்டுள்ள சான்று, பயணம் மேற்கொண்டவரின் பெயர், கன்னியாஸ்திரிகள், அருட்சகோதரிகள் இதில் ஏதாவது ஒன்றில் டிக் செய்ய வேண்டும். புனித பயணம் மேற்கொண்ட நாள் மற்றும் பயண கால அளவு, பயணம் தொடங்கிய நாள், பயணம் முடிவடைந்த நாள், மொத்த நாட்கள். விண்ணப்பதாரர் கன்னியாஸ்திரி அருட்சகோதரி புனித பயணம் மேற்கொண்ட இடங்களை டிக் செய்யவும். பெத்லகேம், ஜெருசலேம், நாசரேத், ஜோர்டான் நதி, கலிலேயா சமுத்திரம், கிறிஸ்தவ மதம் தொடர்புடைய புனித தலங்கள் இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க எங்கெல்லாம் சென்று வந்தீர்களோ அந்தந்த இடங்களை டிக் பண்ண வேண்டும். அதன் பிறகு பாஸ்போர்ட் விவரங்கள், பெயர், பாஸ்போர்ட் எண், புனித பயணம் மேற்கொண்டவர்களின் பாஸ்போர்ட் விவரங்கள் இங்கே எழுதப்பட வேண்டும். புனித பயணம் மேற்கொள்ள செய்யப்பட்ட மொத்த செலவுகள் பட்டியல் பில்கள் இணைக்கப்பட வேண்டும். பயணம் மேற்கொண்டவரின் பெயர், விமான கட்டணம், இதர போக்குவரத்து கட்டணம், தங்கிய இடத்திற்கான கட்டணம், இதர கட்டணம் மொத்தம் எவ்வளவு என்பதை இங்கே எழுதப்பட வேண்டும். அதற்கான அனைத்து பில்கள் இணைக்கப்பட வேண்டும். நிதி உதவி கோரும் நபரின் வங்கி கணக்கு விவரம், வங்கி கணக்கு எண், வங்கியின் பெயர், கிளை மற்றும் முகவரி, I F S C code, M I C R code இங்கே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். நிதி உதவி வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைப்பதற்காக வங்கி விவரங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக இது போன்ற அரசு திட்டங்களின் வாயிலாக இதற்கு முன் ஜெருசலேம் சென்ற முன் அனுபவம் உள்ளதா? ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. ஆம் எனில் பயணம் செய்த ஆண்டு பூர்த்தி செய்ய வேண்டும்.
கடைசியாக விண்ணப்பதாரரின் கையொப்பம் மற்றும் நாள் எழுத வேண்டும். அடுத்து இணைப்புகள் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பதாரர் கீழ்காணும் அனைத்து ஆவணங்களையும் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். கடவுச்சீட்டு நகல் மற்றும் புனித பயணத்தின் போது இஸ்ரேல், ஜோர்டான், எகிப்து குடியேற்று முத்திரைகள் பதிக்கப்பட்ட பக்கங்களின் நகல்கள், விசா நகல், இருப்பிடத்திலிருந்து புனித பயணம் சென்று மீண்டும் இருப்பிடம் திரும்பியவரை பயணித்த அனைத்து பயணச்சீட்டுகள், பேருந்து, ரயில், விமான பயணச்சீட்டுகள் மற்றும் அனைத்து விமான பயணச்சீட்டுகளுக்கான boarding pass including Bethlehem, Jerusalem, Nazareth, Jordan நதி, கலிலேயா சமுத்திரம் மற்றும் கிறிஸ்தவ மத தொடர்புடைய பிற புனித தலங்கள். அடுத்ததாக புனித பயண திட்டம், புனித பயண நிறைவு சான்றிதழ் படிவம் தனியே இணைக்கப்பட்டுள்ளது. பயணம் மேற்கொண்ட அனைவரது ஆதார் அட்டை நகல், விண்ணப்பதாரரின் வங்கி சேமிப்பு கணக்கு புத்தக முதல் பக்க நகல், விண்ணப்பதாரரின் பெயர், முகவரி, கணக்கு எண், வங்கியின் பெயர், I F S C code, M I C R code விவரங்களுடன் முதல் பக்க நகல் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். விண்ணப்பதாரர் மற்றும் குடும்ப உறுப்பினரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் தலா மூன்று, வருமான சான்றிதழ், விண்ணப்பதாரர் கிறிஸ்தவர், கன்னியாஸ்திரி, அருட்சகோதரி என்பதற்கான ஆதாரமாக ஒரு சான்று. இந்த பத்து ஆவணங்களும் விண்ணப்ப படிவத்துடன் இணைக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி: ஆணையர், சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமகால் பாரம்பரிய கட்டடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். கீழே ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டவர்கள் நிறைவு சான்றிதழ். இந்த சான்றிதழை நீங்கள் பூர்த்தி செய்து விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பி வைக்க வேண்டும். முதலில் பெயர் ஆகிய நான், இடம் இங்கிருந்து தொடங்கி இந்த நாள் வரை ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்ட இடம் நாள் அன்று நிறைவு செய்தேன். இப்புனித பயணம் மேற்கொண்ட பொழுது வெளிநாடுகளில் நான் எனது குடும்பத்தாரும் எவ்வித சட்ட விரோத காரியங்களிலும் ஈடுபடவில்லை எனவும், இத்திட்டத்தின் மூலமாக அரசின் நிதியுதவியுடன் நானும் எனது குடும்பத்தாரும் அரசின் மானியம் ஏதும் இதுவரை பெறவில்லை எனவும், விண்ணப்பத்தில் கூறிய விவரங்கள் யாவும் உண்மை எனவும், மேற்கண் விவரங்கள் யாவும் தவறு என தெரியும் பட்சத்தில் இத்திட்டத்தின் கீழ் பெற்ற அரசு மானியத்தை அரசுக்கு மீண்டும் திரும்ப செலுத்தி விடுவேன் எனவும் உறுதியளிக்கிறேன். விண்ணப்பதாரர் மற்றும் குடும்ப உறுப்பினர் பாதுகாவலரின் பெயர் விவரங்கள் கையொப்பம் இங்கே பூர்த்தி செய்ய வேண்டும். இடம் நாள் எழுத வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரரின் கையொப்பம். இவ்வாறு இந்த உறுதிமொழி படிவத்தையும் பூர்த்தி செய்து விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். ஆகவே மேற்சொன்ன தகுதிகளையுடைய கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டிருந்தால் அவர்கள் இந்த மானியத்திற்காக விண்ணப்பிக்கலாம். தகுதியுள்ளவர்கள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாக உங்களது விண்ணப்ப படிவங்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.